சவூதி அரேபியாவில் கட்டப்பட்டு வரும் ஜெட்டா டவர் உலகின் மிக உயரமான கட்டிடமாக மாறும் பாதையில் வேகமாக முன்னேறி வருகிறது. ஆயிரம் மீட்டருக்கு மேல் உயரம் கொண்ட இந்த கோபுரம் தற்போது சுமார் எண்பது மாடிகள் கட்டப்பட்ட நிலையில் உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரியில் மீண்டும் தொடங்கிய கட்டுமான பணிகள் ஒவ்வொரு மூன்று முதல் நான்கு நாட்களுக்கும் ஒரு மாடி என்ற வேகத்தில் நடைபெற்று வருகின்றன. இதன் கட்டுமானம் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டில் நிறைவடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. முழுமையாக முடிந்த பின் இந்த கோபுரம் எண்ணூற்றி இருபத்தி எட்டு மீட்டர் உயரமுள்ள துபாயின் புர்ஜ் கலீஃபாவை விட நூற்றி எழுபத்தி இரண்டு முதல் நூற்றி எண்பது மீட்டர் அதிக உயரம் கொண்டதாக இருக்கும். இதன் மூலம் உலகில் முதல் முறையாக ஒரு கிலோமீட்டர் உயரத்தை தாண்டும் முதல் கட்டிடமாக ஜெட்டா டவர் உருவாகும். முன்னதாக கிங்டம் டவர் என அழைக்கப்பட்ட இந்த கட்டிடம் சவூதி அரேபியாவின் விஷன் இரண்டாயிரத்து முப்பது திட்டத்தின் முக்கிய அங்கமாகும். இது ஜெட்டா எக்கனாமிக் சிட்டி பகுதியில் அமைக்கப்படுகிறது. நூற்றி அறுபதுக்கும் மேற்பட்ட மாடிகள் கொண்ட இந்த கோபுரத்தில் ஹோட்டல், ஆடம்பர குடியிருப்புகள் மற்றும் உயர்தர அலுவலகங்கள் இடம்பெறும். மேலும் செங்கடலை முழுமையாக காணக்கூடிய உயர்ந்த பார்வை மேடை இதன் முக்கிய சிறப்பம்சமாக இருக்கும். புர்ஜ் கலீஃபாவை வடிவமைத்த ஏட்ரியன் ஸ்மித் தான் இதையும் வடிவமைத்துள்ளார். பாலைவன காலநிலைக்கு ஏற்ற ஆற்றல் சேமிப்பு மற்றும் நவீன குளிரூட்டும் தொழில்நுட்பங்களும் இதில் பயன்படுத்தப்படுவது குறிப்பிடத்தக்கது.